வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் நால்வோர் நற்சிந்தனை வாழ்க்கை மலர்கள் ஜனவரி இருபத்தி ஒன்று தலைப்பு அறிஞர்களின் அனுபவங்கள் அறிஞர்கள் கவிஞர்கள் தொழில் நிபுணர்கள் இவர்களின் வாழ்வில் பல்வேறு சூழ்நிலைகளில் எந்நிறந்த குறிப்பிடத்தக்க நிகழ்ச்சிகள் நடந்தேறுகின்றன உலக மக்களுக்கு அவர்களது அனுபவங்களை பேச்சாலும் எழுத்தாலும் கவியாலும் தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார்கள் அவர்கள் அந்த துறையில் அந்தந்த நிகழ்ச்சியில் அந்தந்த சமயத்தில் தாங்கள் அடைந்த இன்பங்களையும் துன்பங்களையும் உலக மக்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறார்கள் அவர்களின் இத்தகைய முயற்சியால் அவர்கள் அடைந்த இன்பத்தை ஒருவர் அறிந்து கொண்டது முதல் அதை நினைக்கும் தோறும் ஓரளவு இன்பமும் அதே இன்பத்தை தானும் வாழ்வில் பெற வேண்டும் என்ற முயற்சியும் அதை தொடர்ந்து முயற்சிக்கேற்ற பயனையும் அடைய முடிகிறது அவர்கள் அடைந்த துன்பத்தை ஒருவர் அறிந்து கொள்வதனால் அதுபோன்ற துன்பம் வாழ்வில் தனக்கு ஏற்படாமல் விழிப்பாக இருப்பதற்கும் அப்படி ஏதேனும் சூழ்நிலை சந்தர்ப்ப நிர்பந்தங்களினால் ஏற்பட்டுவிட்டாலும் அதனை சமாளிக்கவும் குறைத்து கொள்ளவும் ஏற்ற அளவில் திறமை தகைமை பொறுமை இவைகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் ஆகவே அறிஞர்களின் அனுபவசாலிகளின் கருத்துக்களும் சரித்திரங்களும் அவற்றை கற்கும் எல்லோருக்கும் பலவிதத்திலும் நற்பயனையே தருகின்றன அருத்தந்தை வாழ்க வளமுடன் தொடரும்